Hi friends, welcome to SIVI'N'SUVAI. வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமது வீடியோவில் வீட்லேயே குல்ஃபி ஐஸ் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்களா? ஈரமில்லாத ஒரு மிக்சி ஜார் எடுத்து கால் கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்குங்க. சர்க்கரை சேர்த்த பிறகு அதனுடன் ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. மிக்சி ஜாரை மூடி வச்சு நல்லா நைஸ் பவுடரை அரைச்சி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்ச சர்க்கரை பவுடரை ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. இருபது பிஸ்தா பருப்பு எடுத்து அதே மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இருபது பாதாம் பருப்பை சூடான தண்ணியில் சேர்த்து ஆறிய பின் தோல் நீக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. மிக்சி ஜாரை மூடி வச்சு நல்லா பவுடரை அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு பவுடரை அரைச்சி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. அரைக்க வேண்டிய பொருட்களையெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. எப்பொழுது சேர்க்க வேண்டும் என்பதை பிறகு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு அகலமான அடிகனமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்குங்க. ஃபுல் ஃபேட் மில்காக எடுத்துக்குங்க. மாட்டுப்பால், எருமைப்பால், தண்ணி கலக்காத எந்த பாலாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்பொழுது நாம் தண்ணி கலக்காத நாட்டு மாட்டுப்பால் தான் எடுத்திருக்கோம். நீங்கள் பாக்கெட் பால் வாங்குறதா இருந்தால் ஃபுல் க்ரீம் மில்காக வாங்கிக்கோங்க. இப்பொழுது அதிகமான தீயில வச்சு பாலை காய்ச்சினா தான் பால் நல்லா சுண்டி வரும். பால் காய்ச்ச ஆரம்பித்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அங்கு ஆடை படிந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டேஜில் நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. பாத்திரத்தின் ஓரங்களில் ஆடை படிய விடக்கூடாது. நல்லா வலிச்சு விட்டு கிளறி விடுங்க. பால் பொங்கி வழிய வாய்ப்புள்ளது. அதனால் நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. அப்போ தான் பொங்கி வராது. பால் பொங்கி வழியாமல் நன்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கைவிடாமல் நன்கு கலந்து விடுங்க. பால் காய்ச்ச ஆரம்பித்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நாம் கலந்து விட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். நாம் சுத்தமான மாட்டுப்பால் எடுத்துருக்கிறதுனால இப்பொழுது பால் கால் பகுதி அளவு தான் குறைஞ்சி வந்திருக்கு. சூடான பாலை ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஆடைகளையெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. முதலிலேயே காய்ச்சி ஆற வச்ச பால் இருந்தாலும் எடுத்துக்கலாம். பால் அதிகமாக ஆடை கட்டுற விட்டுறாதீங்க. நல்லா கைவிடாமல் கலந்து விடும்போது தான் ஆடை படிந்து சிறு சிறு கட்டிகள் வராமல் இருக்கும். பால் காய்ச்ச ஆரம்பித்து பதினைந்து நிமிடங்கள் ஆகிவிட்டது. பால் கால் பகுதி அளவு தான் குறைஞ்சி வந்திருக்குது. இன்னும் நல்லா கொதிக்க விடணும். நல்லா கலந்து விடுங்க. கொதிக்கும்போது ஓரங்களில் ஆடை படியாமல் அப்பப்போ எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்பொழுது பால் மேலே வராமல் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்பொழுது இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நாம் அரைச்சி வச்ச சர்க்கரை பவுடர் முழுவதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை பவுடர் சேர்த்த பிறகு கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க, இல்லைன்னா கட்டி வர வாய்ப்பு உள்ளது. இப்பொழுது பால் பாதி அளவு குறைஞ்சி வந்துருச்சு. சர்க்கரை சேர்த்துருக்குறோம், அதனால் அடிப்பிடிக்க வாய்ப்புள்ளது. நன்கு கலந்து விடுங்க. இன்னும் நல்லா கெட்டி பதத்துக்கு வரணும். காய்ச்ச ஆரம்பித்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. இப்பொழுது அடுப்பை மிதமான தீயில் வச்சுக்கோங்க. பால் இப்பொழுது முக்கால் பகுதி அளவுக்கு குறைந்து வந்துருச்சு. இது நல்லா தொடர்ந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்க வாய்ப்புள்ளது. பால் நல்லா சுண்டி கெட்டியாகி வந்துருச்சு. இப்பொழுது அரைத்து வைத்த பாதாம் பிஸ்தா பவுடர் முழுவதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ அதிகப்படுத்திடாதீங்க, மீடியம் ஹீட்லேயே தான் எரியணும். பாதாம் பிஸ்தா பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கெட்டித்தன்மையாக காய்ச்சும் போது தான் குல்ஃபி நல்லா கிடைக்கும். இப்பொழுது பால் முக்கால் பகுதி அளவு நன்கு குறைந்து வந்து விட்டது. இன்னும் கெட்டியாகி வரணும், அதனால் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்பொழுது முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. பால் மிகவும் குறைந்து நல்லா கெட்டித்தன்மையாக கொதித்து வந்துட்டுருக்குது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கோங்க. வைத்துள்ள பால் முழுவதையும் சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. கஸ்டர்ட் பவுடர் பாலில் நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக கரைஞ்சி வந்துருச்சு. இப்பொழுது கரைத்து வைத்திருந்த கஸ்டர்ட் பவுடரை பாலில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பவுடர் கலந்தவுடன் அடுப்பை மிக குறைவான தீயில வச்சுட்டு கைவிடாமல் அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இப்பொழுது கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விடும்போது பால் நல்லா கெட்டியாகி வந்துட்டுருக்குது. கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததனால் அடிப்பிடிக்க வாய்ப்புள்ளது. நல்லா ஓரங்களையெல்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்பொழுது முப்பத்தைந்து நிமிடம் ஆயிடுச்சு. பால் நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை அணைச்சிட்டு அப்படியே விடாமல் ஓரங்களையெல்லாம் எடுத்து விட்டுட்டு ஒரு செகண்ட் நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஆறி வரணும். அஞ்சு நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. அஞ்சு நிமிடம் நன்கு ஆறிய பிறகு குல்ஃபி மோடு இருந்தால் குல்ஃபி மோடில் எடுத்து ஊற்றிக்குங்க. உங்கள்கிட்ட குல்ஃபி மோடு இல்லைன்னா காஃபி சாப்பிட்ற டம்ளரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு குல்ஃபி மோடில் ஆறு கப் அளவுக்கு தான் வந்தது. ஊற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒவ்வொரு கப்புலையும் ஒவ்வொரு ஐஸ் குச்சி நல்லா சென்டரில் பார்த்து வச்சுக்குங்க. கப்புலையும் ஐஸ் குச்சி வச்சு முடிச்சுட்டு அதனுடைய மேல் மூடியை நல்லா மூடி விட்டுருங்க. மூடி போட்டுட்டும் ஐஸ் குச்சி நாம் கரெக்டாக வச்சுக்கலாம்.
எல்லா கப்புலையும் நல்லா மூடி போட்டு டைட்டாக மூடி ஐஸ் குச்சி வச்சாச்சு. குல்ஃபி மோடை ஃப்ரீசரில் வைக்கிறதுக்கு முன்னாடியே கூலிங்கை அதிகமாக வச்சுக்குங்க. ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி ஃப்ரீசரில் நாம் எடுத்து வச்ச குல்ஃபி மோடை வச்சிடலாம். டம்ளரில் தான் குல்ஃபி செய்கிற மாதிரி இருந்தால் மேலே மா பாலித்தீன் கவர் போட்டு டைட் பண்ணிய பிறகு ரப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிவிட்டு நடுமத்தியில் ஐஸ் குச்சி வச்சுக்குங்க. குல்ஃபி மோடை ஃப்ரீசர்லேயே ஒரு நாள் முழுவதும் விட்டுட்டு கெட்டியான பிறகு எடுத்துக்குங்க. எல்லோரும் விரும்பும் சுவையான குல்ஃபி ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. குல்ஃபி ஐஸில் சத்துக்கள் நிறைந்த எல்லா விதமான பொருளும் சேர்த்துருக்குது. தேவைப்பட்டால் பொடியாக நறுக்குன பாதாம் பிஸ்தா பருப்பு தூவிக்குங்க. எடுத்து வச்சு பரிமாறியாச்சு. இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்களா? எடுத்து வச்சு பரிமாறிய உடன் சாப்பிட்ருந்தோங்க, இல்லைன்னா கரைஞ்சிரும். வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. இதுவரை என்னுடைய வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்களா?